இலங்கை தீவின் தேர்தல் களத்தில் எல்லாம் திட்டமிட்டபடி நகர்ந்தால் ஸ்ரீலங்காவின் 9வது நிறைவேற்று அதிகார அரசு தலைவர் யார் என்பது 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிச்சயமாகவே தெரிந்துவிடும். ஆனால் இலங்கை தீவில் 1982 முதல் நடைபெற்று வரும் இந்த அரசு தலைவர் தேர்தல் களத்தில் ஒருமுறை கூட இரண்டாம் சுற்று வாக்கு எண்ணிக்கை இடம்பெறவில்லை என்றாலும் இந்த முறை அது உடைக்கப்படும் எனவே தெரிகிறது. ஏனெனில் இதுவரை இடம்பெற்ற அரசு தலைவர் தேர்தல் களங்களில் முதல் சுற்றிலேயே வேட்பாளர் ஒருவர் நாடளாவிய ரீதியில் அளிக்கப்பட்ட வாக்குகளில் 50% மேலெடுத்து வெற்றி பெற்ற நிலையே இருந்தது. அதற்கு முக்கிய காரணமாக இந்த தேர்தல் களத்தில் முக்கிய போட்டியாளர்களாக 2 பேரே இருந்தனர். ஆனால் இந்த முறை இந்த களத்தில் முன்னணி வேட்பாளராக 3-4 பேர் நிற்பதால் முதற் சுற்றில் வேட்பாளர் ஒருவர் 50% மேல் வாக்குகளை எடுத்து வெற்றியடைய முடியாது என்ற நிலை நிரூபிக்கப்படுகின்றது. இதனால் ரன் ஆஃப் எனப்படும் விருப்ப தெரிவு வாக்குகளை எண்ணும் வேலைக்கு இடம் இருக்கும் எனவே பலமாக ஊகிக்கப்படுகிறது. கண்டின்ஜென்ட் ஓட் சிஸ்டம் எனப்படும் இந்த விருப்ப தெரிவு வாக்களிப்பு முறையை இந்த முறை வாக்காளர்கள் தமது வாக்குச்சீட்டுகளில் சரியாக வெளிப்படுத்திக் கொண்டார்களோ இல்லையோ, வாக்கு எண்ணிக்கை இரண்டாம் சுற்றுக்கு போகும் எனவே எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஸ்ரீலங்காவின் இந்த முறை அரசு தலைவர் தேர்தல் களம் புதிசு கண்ணா புதிசு வகை ஆட்டமாகவும் முடிவுகளை அறிவிப்பதற்கு மேலதிக நேரத்தை எடுக்க வேண்டிய ஒரு நிலைமையையும் உருவாக்கக்கூடும் என ஊகங்கள் உள்ளன. இந்த முறை வாக்களிப்பில் எந்த ஒரு வேட்பாளருக்கும் நாடளாவிய ரீதியில் அளிக்கப்பட்ட செல்லுபடியான வாக்குகளில் 50% அதிகமான வாக்குகள் கிட்டாமல் போனால் நிச்சயமாகவே இரண்டாம் மூன்றாம் விருப்ப தெரிவு வாக்குகளுக்கு வேலை வரும். பொதுவாகவே அரசு தலைவர் தேர்தல் களம் என்பது முழு நாட்டுக்கும் உரிய ஒரு தலைவரை தெரிவு செய்வதற்கான ஒரு களமாக நோக்கப்படுவதால் அவ்வாறாக தெரிவு செய்யப்படும் தலைவர் வாக்காளர்களின் பெரும்பான்மை வகிவாகத்தின் ஆதரவை பெற்றவராக இருக்க வேண்டும் என்பதால் ஆக குறைந்தது 50% வாக்குகளுடன் மேலதிகமாக ஒரே ஒரு வாக்கை பெற்றுக்கொண்டால் கூட அவரே வெற்றியாளர். இதற்கு மாறாக எந்த ஒரு வேட்பாளருக்கும் 50% மேற்பட்ட வாக்குகள் கிட்டாமல் விட்டால் இரண்டாம் சுற்று வாக்களிப்பு இடம்பெறும். பிரான்ஸ் போன்ற நாடுகளை பொறுத்தவரை அரசு தலைவர் தேர்தல் களம் என்றால் அது 2 சுற்று வாக்களிப்புகளாகவே இடம்பெறுவது வழமை. இந்த 2 சுற்று வாக்களிப்பு 2 வார கால இடைவெளியில் நடத்தப்பட்டு இறுதி வெற்றியாளர் தீர்மானிக்கப்படுவார். ஆனால் இலங்கை தீவில் இவ்வாறு வாக்காளர்களை 2 முறை வாக்குச்சாவடிகளுக்கு வரவழைப்பது செலவீனம் மிகுந்தது, வாக்காளர்களின் ஆர்வத்தை குறைக்கும் நகர்வுடன் தொடர்புபட்டது என்பதால் அன்று JR Jayewardene தனது சிரசை குடைந்து வாக்காளர்கள் இரண்டாம் முறை வாக்களிப்புக்கு செல்லாத வகையில், அதாவது இரண்டாம் சுற்று தேர்தலை நடத்தாத வகையில் ஒரே கல்லில் 2 மாங்காய் என ஒரே வாக்குச்சீட்டில் இதற்கு தீர்வு காண தலைப்பட்டதால் எழுந்ததே இலங்கைக்கே உரிய கொண்டின்ஜென்ட் ஓட் சிஸ்டம், அதாவது ஸ்ரீலங்காவுக்குரிய ஒரு தனித்துவ முறையாக இது உள்ளது. அதாவது இலங்கை தீவுக்கே உரிய ஒரு தனித்துவமான விருப்ப வாக்கு தெரிவாக இந்த முறை உள்ளது.
சரி, இந்த முறை எவ்வாறு பின்பற்றப்பட போகின்றது? இதற்கான விடையை வழங்கும் போது இந்த விளக்கத்தை கண்டு உங்கள் சிரசுகளை குழப்பிக் கொள்வதை இயலுமானவரை தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தை பொறுத்தவரை வாக்காளர் ஒருவர் தனக்கு பிடித்த வேட்பாளர் ஒருவருக்கு மட்டும் வாக்களித்துக் கொள்ளலாம். அதில் நோ ப்ராப்ளம். அதாவது வாக்காளர் ஒருவர் தான் விரும்பும் வேட்பாளரின் பெயர் மற்றும் அவருக்குரிய சின்னத்தின் கட்டத்தில் 1 என்ற இலக்கத்தை அல்லது புள்ளடியை இட்டுக்கொள்ளும் முறை இது. இந்த முறைக்கப்பால் இன்னொரு முறை இருக்கிறது. வாக்காளர் ஒருவர் தனக்கு பிடித்த 3 வேட்பாளர்களுக்கு முதலாம், இரண்டாம் மற்றும் மூன்றாம் விருப்ப தெரிவு வாக்குகளை தனது வாக்குச்சீட்டில் அடையாளமிட முடியும். ஆனால் இந்த முறையில் வாக்களிப்பதற்கு வாக்காளருக்கு முறையான தெளிவு இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் வாக்காளர் ஒருவருக்கு வேட்பாளர்களில் முதலாம், இரண்டாம் மற்றும் மூன்றாம் விருப்ப தெரிவுகள் இருக்குமாயின் முதலாவது விருப்ப தெரிவுக்குரிய வேட்பாளரின் பெயர் மற்றும் சின்னத்துக்கு நேராக உள்ள பெட்டியில் 1 எனவும், இரண்டாவது விருப்ப தெரிவுக்குரிய வேட்பாளரின் பெயர் மற்றும் சின்னத்துக்கு நேரான பெட்டியில் 2 எனவும், அதேபோல மூன்றாவது விருப்ப தெரிவுக்குரிய வேட்பாளருக்கு 3 எனவும் அடையாளமிட்டுக் கொள்வது பொருத்தமானது. ஆனால் இதிலும் ஒரு தந்திரம் உள்ளது. இந்த தந்திரம் குறித்து இந்த பதிவின் இறுதியில் பார்க்கலாம். இவ்வாறான 2 வாக்களிப்பு முறைகளுக்கு மாற்றாக ஒன்றுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்களுக்கு புள்ளியை இட்டால் அல்லது ஒரு வேட்பாளருக்கு 1 எனவும் இன்னொரு வேட்பாளருக்கு புள்ளடி எனவும் வாக்காளர் ஒருவர் தனது வாக்கை பதிவு செய்தால் அவ்வாறான வாக்குச்சீட்டுகள் தடாலடியாக நிராகரிக்கப்படும். இவ்வாறான விதிகள் எல்லாம் பின்பற்றப்பட்டு வாக்களிப்பு இடம்பெற்று வாக்கு எண்ணிக்கை இடம்பெற்று கணக்கு பார்க்கப்படும் போது வேட்பாளர் எவருமே அந்த தேர்தலில் 50% வாக்குகளை பெற்றுக் கொள்ளவில்லை என்றால் விருப்பு வாக்குகளை எண்ண வேண்டிய நிலை எழும். இவ்வாறான ஒரு நிலைமை எழுந்தால் இந்த வாக்களிப்பில் அதிகமான செல்லுபடியான வாக்குகளை பெற்ற முதல் 2 வேட்பாளர்கள் மட்டும் இரண்டாம் சுற்று வாக்கு எண்ணிக்கைக்காக தெரிவு செய்யப்படுவார்கள். அவர்களுக்குரிய விருப்பு தெரிவு வாக்குகளே எண்ணப்படும். உதாரணமாக இந்த தேர்தலில் A, B, C, D, E என 5 வேட்பாளர்கள் போட்டியிடுவதாக வைத்துக் கொண்டால் அதில் ஏக்கு 40 வீதமும் பிக்கு 35 வீதமும் ஏனைய வேட்பாளர்கள் அதற்கு குறைந்த வாக்களிப்பு வீதத்தையும் பெற்றுக்கொண்டால் 40 மற்றும் 35% வாக்குகளை எடுத்த ஏ, பி ஆகிய 2 வேட்பாளர்களை தவிர ஏனைய வேட்பாளர்கள் போட்டியில் இருந்து அகற்றப்படுவார்கள். ஆனால் இரண்டாம் சுற்று வாக்கு எண்ணிக்கையில் சி, டி, இ ஆகியோருக்குரிய வாக்குச்சீட்டுகளும் ஏ மற்றும் பி ஆகியோருக்கு கிடைத்த இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகளுமே எண்ணுவதற்காக எடுத்துக் கொள்ளப்படும். இதேவேளை வாக்குகளின் எண்ணிக்கையில் முதல் 2 இடங்களை பெற்ற ஏக்கும் பிக்கும் முதலில் எண்ணப்பட்ட வாக்குகள் மீண்டும் எண்ணப்பட மாட்டாது என்பது இன்னொரு விடயம். அதேபோல அந்த இருவரினதும் வாக்குச்சீட்டுகளில் காணப்படும் விருப்ப தெரிவு வாக்குகளும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படவும் மாட்டாது. இதனைத் தொடர்ந்து மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளரின் வாக்குச்சீட்டுகள் அனைத்துமே பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும். இதன் போது மூன்றாவது இடத்தில் உள்ள சீக்காக மட்டும் புள்ளடியிடப்பட்டு வேறு எந்த வேட்பாளருக்கும் விருப்பு வாக்குகள் குறிப்பிடப்படாத வாக்குச்சீட்டுகள் எண்ணிக்கையிலிருந்து அப்புறப்படுத்தப்படும்.
இதன் பின்னர் எஞ்சிய வாக்குச்சீட்டுகளில் சிக்கு 1 எனவும் ஏ அல்லது பிக்கு 2 எனவும் விருப்பு தெரிவு வாக்கு அந்த சீட்டில் வழங்கப்பட்டிருக்குமாயின் ஏக்குரிய வாக்குச்சீட்டு அதற்குரிய பெட்டியிலும் பிக்குரிய வாக்குச்சீட்டு அதற்குரிய பெட்டியிலும் போடப்படும். இதேவேளை சி என்ற வேட்பாளருக்கு 1 என குறியிடப்பட்ட வாக்குச்சீட்டில் இரண்டாவது விருப்பு வாக்கு டிகோ அல்லது ஈகோ அளிக்கப்பட்டிருந்தால் மூன்றாவது விருப்பு வாக்கு அவ்வாறாக இருக்கின்றதா என்பதும் ஆய்வுக்குட்படுத்தப்படும். அவ்வாறாக மூன்றாவது விருப்பு வாக்கு வேட்பாளர் ஏக்கு அல்லது வேட்பாளர் பிக்கு குறிப்பிடப்பட்டிருந்தால் அவ்வாறான வாக்குச்சீட்டுகளும் ஏ அல்லது பிக்காக ஒதுக்கப்பட்டுள்ள பெட்டியுள் போடப்படும். இந்த இடத்தில் இந்த வாக்குச்சீட்டுகளில் இரண்டாவது விருப்பு வாக்கு டிக்கும் மூன்றாவது விருப்ப வாக்கு ஈக்கும் குறிப்பிடப்பட்டிருந்தால் அவ்வாறான வாக்குச்சீட்டுகளும் எண்ணிக்கையிலிருந்து ஒதுக்கி வைக்கப்படும். இதேவேளை டி மற்றும் இ ஆகிய வேட்பாளருக்குரிய வாக்குச்சீட்டுகளும் ஆய்வு செய்யப்பட்டு அவற்றில் ஏ அல்லது பிக்கு இரண்டாம் மூன்றாம் விருப்ப வாக்குகள் குறிப்பிடப்பட்டிருந்தால் அவையும் அதற்குரிய பெட்டிகளுக்குள் போடப்படும். இவ்வாறாகவே சி, டி, இக்குரிய வாக்குகளும் எண்ணப்பட்டு அந்த வாக்குச்சீட்டுகளில் ஏ மற்றும் பி ஆகிய வேட்பாளர்களுக்குரிய விருப்பு வாக்குகள் ஆராயப்படும். இவ்வாறாக இரண்டாம் மற்றும் மூன்றாம் விருப்பு தெரிவு வாக்குகள் எண்ணப்பட்ட பின்னர் அதில் ஏக்கு 3 மேலதிக வாக்குகளும் பிக்கு மேலதிகமாக 10 வாக்குகளும் கிடைத்தால் ஏக்கு முதல் எண்ணிக்கையில் கிடைத்த 40 வாக்குகளுடன் இந்த 3 வாக்குகளும் இணைந்து மொத்தமாக 43 வாக்குகள் கிடைத்துள்ளதாக எடுக்கப்படும். அதேபோன்று பிக்கு ஏற்கனவே அதன் முதலாவது எண்ணிக்கையில் கிட்டிய 35 வாக்குகளுடன் தற்போது இந்த விருப்பு தெரிவு வாக்குகளில் 10 வாக்குகள் கிட்டினால் 45 வாக்குகளுடன் அதிக வாக்குகளை பெற்ற பி என்ற வேட்பாளர் வெற்றியாளராக கருதப்படுவார். இதேவேளை ஒருவேளை இரண்டாம் மூன்றாம் விருப்ப தெரிவு வாக்கு எண்ணும் நடவடிக்கையின் பின்னரும் ஒருவேளை ஏயும் பியும் சமமான வாக்குகளை பெற்றிருந்தால் அவ்வாறாக இடம்பெறுவது அரிது. ஒருவேளை அவ்வாறாக வந்தால் தேர்தல் ஆணைக்குழு திருவுளச்சீட்டு ஒன்றை போட வேண்டிய நிலைமை வரும். அவ்வாறாக போடப்படும் திருவுளச்சீட்டில் மேலதிக வாக்கு ஒன்று இருக்கும். அந்த நல்வாய்ப்பு, அதாவது அந்த லொட்டு யாருக்கு அடிக்கின்றதோ அவரே இறுதி வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவார். ஸ்ரீலங்காவின் விருப்பு வாக்கு தெரிவு முறையை கேட்கும் போது உங்களுக்கு சற்று தலை சுற்றி கொள்ளுகின்றதல்லவா? இவ்வாறான ஒரு தலை சுற்றல் நிலைமை வரக்கூடாது என்றால் வேறு வழியில்லை. வேட்பாளர் ஒருவர் 50% அதிகமான வாக்குகளை எடுக்க வேண்டும். அவ்வாறாக நிலைமை உருவானால் அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதற்கு மாறாக வேட்பாளர் ஒருவர் 50% பெறாமல் விட்டால் இவ்வாறுதான் இடம்பெற வேண்டும். இந்த தேர்தலில் முதலாம், இரண்டாம், மூன்றாம் விருப்பத்தெரிவு அடிப்படையில் வாக்களிப்பதற்கு ஒருவேளை வாக்காளர்கள் எண்ணினால் ஓரிரு விடயங்களை வாக்குச்சாவடிகளுக்கு செல்வதற்கு முன்னர் அவர்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது எவருக்குமே இந்த தேர்தலில் 50% அதிகமான வாக்குகள் கிட்டாமல் விட்டால் இரண்டாம் மூன்றாம் விருப்ப தெரிவு வாக்குகளை எண்ணிக்கொள்ளும் போது அதிகூடிய வாக்குகளை பெற்றுக்கொண்ட இரண்டு வேட்பாளர்களுக்கு கிடைக்கும் இரண்டாம் மூன்றாம் விருப்ப வாக்குகள் மாத்திரமே கணக்கில் எடுக்கப்படும் என்பதை உள்வாங்க வேண்டிய விஷயம் இது. இதனால் விருப்ப தெரிவு வாக்குகளை வாக்காளர் ஒருவர் வழங்க விரும்பினால் தனக்கு பிடித்த வேட்பாளருக்கு அவர் இரண்டாம் விருப்ப வாக்கை தான் வழங்க வேண்டும். மாறாக தனக்கு ஒப்பீட்டு ரீதியில் விருப்பம் குறைந்த வேட்பாளருக்குத்தான் அவர் முதலாவது விருப்பு வாக்கை வழங்க வேண்டும். அவ்வாறாக இடம்பெற்றால்தான் அது டக்டிக்கல் ஓட்டிக்கல் எனப்படும் புத்திசாலித்தனமான தந்திரோபாய வாக்களிப்பாக அமையக்கூடும். ஏனென்றால் அதிகூடிய வாக்குகளை பெற்றுக்கொண்ட இரண்டு வேட்பாளர்களுக்கு கிடைக்கும் இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகள் மாத்திரமே எண்ணப்படும் என்பதால் இந்த தந்திரம் தேவைப்படத்தான் செய்கிறது.